வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்காவின் FBI நிறுவனம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூலதன உதவி செய்தவர் இப்ராஹிம் என்ற வர்த்தகர் சுதந்திரமாக நாட்டில் இருக்கின்றார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தான் கூறிய கருத்து சம்பந்தமாக வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டேன். சர்வதேசத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமெரிக்காவின் FBI நிறுவனம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூலதன உதவி செய்தவர் இப்ராஹிம் என்ற வர்த்தகர் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது அவரின் மகன்கள் இருவர் மற்றும் மருமகள் குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். மேலும் இப்ராஹிம் சுதந்திரமாக நாட்டில் இருக்கின்றார். குறித்த நபர் ஒரு காலத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய பட்டியலிலும் இடம்பெற்றிருந்தமை அனைவரும் அறிந்ததாகும். இப்ராஹிம் தொடர்பில் முன்னாள் குற்றப்புலனாய்வு அதிகாரி நிலந்த ஜெயவர்தன போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தகவல்கள் வழங்கியும் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. மேலும் அந்த அதிகாரி ஓய்வூதியம் கூட இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். ஆனால் தாக்குதல் தொடர்பில் தகவல் தெரிந்தும் அறிவிக்காமல் இருந்தவர்கள் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் காற்றாலை மின் உற்பத்தி, கனியமணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி பூரண ஆதரவை வழங்கும் என்று அந்த கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்திருக்கின்றார். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில நேற்றைய தினம் காலை 12வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மக்களின் எழுச்சி போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் தீவில் இயற்கை சூழலில் வாழ்கின்ற மக்களின் வாழ்வியலை பாதிக்கின்ற வகையில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்தி, கனியமணல் அகழ்வு ஆகியவை தொடருமானால் மன்னார் பிரதேசத்தினுடைய வாழ்வியல் சூழல் மிகவும் பாதிக்கப்படும் என்பதை வெளிப்படுத்தி இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தற்போது இடம்பெற்று வருகின்ற போராட்டம் அமைதியான முறையில் ஜனநாயக ரீதியில் இடம்பெற்று வருகின்றது. இந்த போராட்டம் வெற்றியளிக்க வேண்டும். இந்த போராட்டம் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மீளாய்வின் அடிப்படையில் மக்களின் கோரிக்கைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இயற்கையுடன் கூடிய மன்னார் அழிவிலிருந்து பாதுகாக்க அரசாங்கம் உரிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில மக்களினுடைய போராட்டம் வெற்றியளிக்க வேண்டும் என்பதை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் என்கின்ற வகையில் எனது ஆதரவையும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முழுமையான ஆதரவையும் இந்த போராட்டத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தெரிவித்திருந்தார். மன்னாரில் குறித்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று முன்தினம் மாலை ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட இறுதி முடிவுகள் தொடர்பாக உரிய அதிகாரிகள் போராட்டக்காரர்களுக்கு அறிவிக்கப்படாத நிலையில் குறித்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இவையொருபுறம் இருக்க, கிழக்கு மாகாணத்தில் இராணுவ தளபதியாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகர செயற்பட்டிருந்த போது மனித உரிமை மீறல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு பட்டிருப்பதாக கட்சி ஆய்வின்படி நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அவருக்கு எதிராக கொண்டு வரப்படவுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்போம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை தீர்மானத்தை எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் எவ்வாறு நடந்து கொள்வது பற்றிய கேள்வி எழுந்துள்ளது. இது விடயம் தொடர்பாக தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி கலந்தாலோசிக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அனுர ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தில் இராணுவ தளபதியாக இருக்கும் போது அவர் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார் என்ற விடயம் ஆராயப்பட வேண்டும். அவர் அந்த காலத்தில் தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயத்தில் செயல்பட்டு இருந்தால் அதற்கு உரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியானது தங்கள் பக்கம் இருக்கின்றவர்கள் ஊழல் மோசடி லஞ்சமில்லாத சுத்தமானவர்கள் தூய்மையானவர்கள் என்று கூறி வருகின்றார்கள். அது உண்மை என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. எனவே அவர்களுடைய கருத்துக்களையும் எதிர்க்கட்சி கூறுகின்ற கருத்துக்களையும் ஆராய வேண்டியுள்ளதுடன் அவர் உண்மையில் தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய விதத்தில் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சட்டவிரோதமான செயல்பாட்டில் உடன்பட்டிருந்தால் எமது கட்சி ஆய்வின்படி நிரூபிக்கப்படுமாக இருந்தால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிப்போம். அதேவேளை அவ்வாறு சம்பந்தப்படவில்லை என்கின்ற விடயம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அது தொடர்பாக எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடி ஆதரிப்பதா எதிர்ப்பதா அல்லது புறக்கணிப்பதா என்று தீர்மானத்தை எடுப்போம். அதேவேளை ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளின் வாதங்களின் கருத்துக்களை பார்க்க வேண்டியும் இருக்கின்றது. கடந்த காலத்தில் இருந்த இராணுவ தளபதிகள் மனித உரிமைகளை மீறியுள்ளனர். புதைகுழி விடயத்தில் கூட அப்போது இருந்தவர்கள் மனித உரிமைகளை மீறி அப்பாவி மக்களை புதைகுழிக்குள் புதைத்திருக்கின்றார்கள். தேசபந்து தென்னக்கோன் பற்றி பல ஆதாரங்கள் கிடைத்தது. எனவே அவரை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். ஏனென்றால் அவர் கடந்த காலத்தில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியின் ஒரு பொலிஸ் மா அதிபராக இருந்திருக்கின்றார். அதனால் தான் அவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு ஆதரவு வழங்கினோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இவையொருபுறம் இருக்க, மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது குறித்து போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்திருக்கின்றார். குறித்த போராட்டத்தை குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் கைவிடுமாறு கோரி அரசாங்க அதிபரினால் விடுவிக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதில் வழங்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைத்தல் மற்றும் கனியமண் அகழ்வை முற்றிலும் நிறுத்தக் கோரி மன்னார் தீவு மக்கள் சுழற்சி முறையில் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில மன்னார் மக்கள் சார்பாக 5 பிரதிநிதிகள் கொண்ட குழுவினர் நேற்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடினர். இவ்விசேட சந்திப்பின் உத்தியோகபூர்வ கடிதம் நேற்றைய தினம் மாலை மன்னார் பிரஜைகள் குழு தலைவரிடம் மன்னார் அரசாங்க அதிபர் கையளித்திருந்தார். காற்றாலை மின்சாரம் கனியமணல் அகழ்வை நிறுத்தக் கோரி தொடர் போராட்டம் மன்னார் நகர மத்திய சுற்றுவட்ட பிரதான வீதி பகுதியில் 12 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டம் தொடர்பில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதியுடனான கூட்டத்தில் தற்காலிகமாக ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதுடன் குறித்த காலத்தில் திட்டம் தொடர்பிலான சாதகமான மற்றும் பாதகமான அறிக்கை ஒன்றை தயாரிப்பதற்கு மக்களின் கருத்துக்களை கேட்டு அறிவதற்குமான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானம் தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதம் எரிசக்தி அமைச்சினூடாக இன்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த கடிதத்தை இன்று பிற்பகல் சுமார் 5:50 மணியளவில் போராட்டத்தை முன்னெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளாரிடம் அரசு அதிபர் கையளித்தார். எனவே குறித்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட மார்க்கஸ் அடிகளார் போராட்டத்தை கைவிடுவது குறித்து மக்கள் பிரதிநிதிகளிடம் கலந்தாலோசித்து உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதாக தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.